Thethi sollum seithi. September 6 11ஆம் ஆண்டில் பொன்ராமின் அற்புத படைப்பு. எஸ்கேப் ஆர்டிஸ்ட் மற்றும் மோஷன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் பொன்ராமின் அபார இயக்கத்தில் எம் ராஜேஷின் நகைச்சுவை வசனத்தில் அனைவரையும் கவர்ந்தது வருத்தப்படாத வாலிபர் சங்கம். இதே நாளில் 2013இல் வெளியானது. சிவகார்த்திகேயன், சூரி, ஸ்ரீதிவ்யா, சத்யராஜ் மற்றும் அற்புத கலைஞர்களின் கூட்டணியில் வெற்றி படமாய் டி இமான் இசையில் பாக்ஸ் ஆபீஸில் தடம் பதித்து இன்று 11ஆம் ஆண்டில் படக்குழு. இந்நாளை பகிர்ந்து படக்குழுவினரை வாழ்த்தி மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி. 33ஆம் ஆண்டில் இதயம். சத்யஜோதி பிலிம்ஸ் தயாரிப்பில் அற்புத கலைஞன் முரளி மற்றும் ஹீரா சின்னி ஜெயந்த் நடிப்பில் மறக்க முடியா காவியமாய் மலர்ந்தது இதயம். இதே நாளில் 1991இல். அபார கதைக்களமும் அற்புத நடிப்பும் இசைஞானியின் இசையுடன் இரண்டர கலந்து நம் மனதோடு காதல் பேசிய அற்புத பாடல்களோடு பாக்ஸ் ஆபீஸில் தடம் பதித்து இதயம் இன்று 33ஆம் ஆண்டில். இந்நாளை பகிர்வதில் பெருமைப்படுகிறது Jaya Max தொலைக்காட்சி. 27ஆம் ஆண்டில் சூர்யாவின் அறிமுக படைப்பு. மெட்ராஸ் டாக்கிஸ் தயாரிப்பில் அற்புத இயக்குனர் வசந்த் இயக்கத்தில் விஜய் மற்றும் சூர்யாவின் அபார நடிப்பில் நேருக்கு நேர் இதே நாளில் 1997இல் வெளியாகி பெரும் வெற்றி பெற்றது. KV ஆனந்தின் ஒளிப்பதிவும் தேனிசை தென்றல் தேவாவின் தெவிட்டாத இசையும் அவள் வருவாளா என என்றும் வலம் வரும் பாடல்களோடு தமிழக அரசின் 2 விருதுகளோடு 27ஆம் ஆண்டில் பயணிக்கிறது படக்குழு. இந்நாளை பகிர்ந்து படக்குழுவை வாழ்த்தி மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி.